நீங்கள் உங்கள் கைபேசியை திறந்து சமூக ஊடகங்களை ஓர் 5 நிமிடங்கள் மட்டும் பார்ப்போம் என்று நினைத்து கடைசியில் 1 மணி நேரமாகிவிட்டதா? அதை பார்த்த பிறகு உங்கள் மனதில் கவலை, பொறாமை அல்லது வெறுமை உணர்ந்தீர்களா? சமூக ஊடகங்கள் நமக்கு தகவல்களையும் தொடர்புகளையும் தருகின்றன. ஆனால் அதே சமயம் அது நம்மை திசை திருப்பவும் நம்மை சோர்வடையச் செய்யவும் முடியும். பைபிள் கூறுகிறது, உங்கள் இருதயத்தை மிக கவனமாக காத்துக்கொள்ளுங்கள், ஏனெனில் அதிலிருந்து உங்கள் வாழ்க்கையின் ஓட்டம் வருகின்றது. பவுல் சொல்லுகிறார், உண்மையான, கௌரவமான, தூய்மையான மற்றும் நல்லவற்றை மட்டுமே எண்ணுங்கள். ஆனால் சமூக ஊடகங்களில் நாம் அதிகமாக பார்க்கும் விஷயங்கள் ஒப்பீடு, பொய்யான தோற்றங்கள் மற்றும் விமர்சனங்கள். இயேசு சொல்வது என்னவென்றால், உங்கள் பொருள் எங்கு இருக்கிறதோ அங்கே உங்கள் மனமும் இருக்கும். நாம் தேவனின் பரிசுத்த ஆவியை விட லைக்குகளுக்கும் ஃபாலோவர்களுக்கும் அதிக மதிப்பளிக்கிறோமா? இதற்கான தீர்வு என்ன? அனைத்து சமூக ஊடகங்களையும் நீக்க வேண்டியதில்லை. ஆனால் அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை கவனிக்க வேண்டும். உங்கள் நாளை தேவனுடைய வார்த்தையுடன் தொடங்குங்கள். எல்லைக்கு உட்பட்டு சமூக ஊடகங்களை பயன்படுத்துங்கள். உங்கள் பக்கங்களை தேவனின் ஒளியை பரப்புவதற்காக பயன்படுத்துங்கள். நாம் யார் என்பதை கிறிஸ்துவில் அடையாளம் காணுங்கள். ஏற்கனவே நேசிக்கப்பட்டவர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், தேவருக்குள் முழுமையாக உள்ளவர்கள்.